மெல்கம் ரஞ்சித்துக்கு பணம் வழங்கிய சர்வதேச அமைப்புகள் உண்மைகளை கூறும் மைத்திரி. மீண்டும் கிழக்கில் துப்பாக்கி கலாச்சாரம் சாணக்கியன் குற்றச்சாட்டு. தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வு ஜெய்சங்கரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்து. இலங்கையில் தமிழர் மீதான இன அழிப்பு சாடும் பிரித்தானிய தேர்தல் வேட்பாளரான ஈழத்தமிழ் பெண். பெண் வலுவூட்டல் சட்டமூலம் பெண் என்பதற்கான வரைவிலக்கணம் வழங்கப்படவில்லை சரத் வீரசேகர குற்றச்சாட்டு. புதுடெல்லியில் உச்சத்தை எட்டிய வெப்ப அலை இரண்டு நாட்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் பலி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்துக்கு பல்வேறு உலக தரப்பினர்கள் பணம் வழங்கினார்கள் எனவும் அது தொடர்பில் தெளிவான அறிக்கையை அவர் சமர்ப்பிக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். பொலனறுவை பிரதேசத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கத்தோலிக்க அமைப்புகள், உலக நாடுகள், பல்வேறு அமைப்புகள் மற்றும் இலங்கையின் உயர்மட்ட வர்த்தகர்கள் என பலரும் கர்தினாலுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னர் பணம் வழங்கியுள்ளனர். எனவே தாக்குதலின் பின்னர் அவருக்கு கிடைத்த பணம் தொடர்பில் தெளிவான அறிக்கையை வெளியிட வேண்டும். மேலும் தாக்குதலில் உயிரிழந்த அனைவருக்கும் இழப்பீடு வழங்க நான் நடவடிக்கை எடுத்துள்ளேன். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் என் மீது நானூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கூறப்போனால் அதிக வழக்குகள் கொண்டவர் என என்னை கின்னஸ் புத்தகத்தில் பெயரிடக்கூடும். கர்தினால் தலைமையில் நானூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இறந்தவர்களுக்கு ஒரு வழக்கு, அங்கங்களை இழந்தவர்களுக்கு ஒரு வழக்கு என இவ்வாறு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதற்கமைய நான் ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியில் அனைவருக்கும் இழப்பீடுகளை வழங்க நடவடிக்கையை மேற்கொண்டேன். ஆனால் கர்தினாலுக்கு கிடைத்த பணம் தொடர்பில் அவர் உண்மைகளை வெளிப்படுத்த வேண்டும். அது மக்களுக்கு சென்றடைய வேண்டிய பணம். எனினும் என்னுடைய சொந்த பணத்தையே இழப்பீடாக வழங்கினேன். ஆனால் கர்தினாலோ இதுவரையில் எந்தவித தகவலையும் வெளியிடவில்லை என மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். மீண்டும் கிழக்கில் துப்பாக்கி கலாச்சாரம் ஆரம்பமாகியுள்ளது எனவும் பொதுமக்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற முக்கியமானதொரு விவாதத்தின் போது மேற்படி கருத்தை முன்வைத்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யுத்தத்தினால் கணவனை இழந்து இளம் பெண்களுக்கு புதியதொரு வேலைத்திட்டம் ஒன்றை கொண்டு வந்து அதனூடாக வடக்கு கிழக்கில் இருக்கும் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய எந்த ஒரு வேலைத்திட்டத்தையும் இதுவரையில் பெண்கள் காண முடியாத சூழலை காணப்படுகிறது. எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட அந்த உறவுகள் பெண்கள் பல வருடங்களாகவே ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் இவ்வாறான இந்த சட்ட மூலங்களை கொண்டு வருவதைப் போல வடக்கு கிழக்கில் இருக்கும் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கான விசேட திட்டமொன்றை வருங்காலங்களில் வரும் அரசாங்கங்களாவது முன்னெடுக்க வேண்டும். அத்துடன் முக்கியமாக கடந்த வாரத்தில் மட்டக்களப்பில் நடந்த, அதுவும் ஒரு பெண் ஒருவரை குறிவைத்து இடம்பெற்ற சம்பவம் பற்றி இந்த சபையிலே சில விடயங்களை கூறலாம் என்று நினைக்கின்றேன். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினான்காம் தேதி மட்டக்களப்பை சேர்ந்த சித்திக் ஷிபானி என்ற பெண் மீதான துப்பாக்கி சூடு இடம்பெற்றிருந்தது.
இது தொடர்பாக ஐந்து தினங்களுக்கு முன்னர் செய்தி வெளியாகியது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இடம்பெறும் இந்த ராணுவ புலனாய்வுத் துறையுடன் தொடர்புடைய ட்ரிப்பலி பிளடூன் குழுவினர் சம்பந்தப்பட்ட விடயங்கள், உயிர்த்த ஞாயிறு குண்டு வெடிப்புக்கும் இந்த குழுவினருக்கும் என்னென்ன தொடர்புகள் இருந்தன என்பதை பல நாட்களாக இந்த சபையில் நான் கூறி வருகிறேன். கடந்த நான்காம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற உரையில் இதை பற்றி மிக விளக்கமாக குறிப்பிட்டிருந்தேன். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எவ்வாறு சாந்தன் என்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய ஆரையம்பதி பொறுப்பாளர் எவ்வாறு சுடப்பட்டார், அந்த சம்பவத்தின் பின்னணியில் காணப்பட்ட போலீஸ் ஃபாயிஸ் மொஹமட் சயீத் குகன் என்ற நபர், அவர் தற்போது உசைன் என்ற பெயரில் இஸ்லாமியராக மாறியிருக்கிறார். இந்த விளக்கங்களை மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் இந்த விடயங்கள் தொடர்பாக இதுவரையில் எந்த விசாரணைகளும் ஆரம்பிக்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இன்று மீண்டும் காத்தான்குடியில் துப்பாக்கியை வைத்து ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இந்த விடயத்தை பற்றிய முக்கியமாக சிங்களத்தில் கூறினால்தான் இந்த நாட்டில் ராணுவ புலனாய்வுத் துறையுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த அரசாங்கம் எவ்வாறு பாதுகாப்பு வழங்குகிறது என்பதை சிங்கள சமூகம் அறியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் தமிழருடைய தேசத்தையும் அதன் இறைமையையும் சுய நிர்ணய உரிமையையும் அங்கீகரிக்கும் சமஷ்டி தீர்வை அடைந்து கொள்ள இந்தியா ஒத்துழைக்க வேண்டுமென இந்திய வெளிவிவகார அமைச்சரிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. இலங்கைக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சருடன் நேற்றைய தினம் கொழும்பில் இந்திய இல்லத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரனால் சமர்ப்பிக்கப்பட்ட எழுத்துமூல அறிக்கையிலேயே விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பிரித்தானிய காலனித்துவ ஆதிக்கத்திலிருந்து இலங்கை விடுபட்டதன் பின்னரான எழுபத்தைந்து வருட காலத்தில் sri lanka அரசானது பொருளாதார ரீதியில் மட்டுமின்றி அரசியல் ரீதியாகவும் பாதாளத்தில் வீழ்ச்சியடைந்துள்ளன. கடந்த எழுபத்தைந்து வருடங்களாக இலங்கை கடைபிடித்து வரும் கொள்கைகளுக்கும் தீர்க்கப்படாமல் நீண்டு செல்லும் இனப்பிரச்சினையுமே இலங்கையின் இன்றைய இந்த வங்குரோத்து நிலைமைக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. எனவே இந்த நாட்டின் எதிர்காலம் சிறப்பானதாக இருக்க வேண்டுமெனில் இந்த நாட்டின் கொள்கையிலும் ஒரு உண்மையான தீர்க்கமான மாற்றம் தேவைப்படுகிறது. இலங்கையில் இனப்பிரச்சினைக்கான அடிப்படை காரணியாக அமைந்தது இலங்கையில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பாகும். குறிப்பாக முப்பத்தாறு வருடங்களுக்கு முன்னர் இலங்கை அரசியலமைப்பில் பதிமூன்றாம் திருத்த சட்டம் கொண்டுவரப்பட்டு முற்றுமுழுதாக நடைமுறையில் இருக்கும்போதே தமிழ் தேசியம் மீதான இலங்கை அரசின் இன அழிப்பு நடைபெற்றிருந்தது. அதேவேளை யுத்தம் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் பதிமூன்றாவது திருத்தம் தற்போது முழுமையாக நடைமுறையில் உள்ள போதும் தமிழ் மக்கள் மீது இலங்கை அரசு புரிந்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், இன அழிப்பு குற்றங்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை போன்றவற்றைக்கு இன்று வரை நீதி கிடைக்கவில்லை என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றதாக பிரித்தானிய தேர்தலில் போட்டியிடும் இலங்கை பூர்வீகமாக கொண்ட ஈழத்தமிழ் பெண் உமா குமரன் குற்றம் சுமத்தியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். பிரித்தானியாவில் இடம்பெறும் பொது தேர்தலில் ஆட்சி அமைக்கலாம் என பலமாக நம்பப்படும் தொழில் கட்சியானது தேர்தலில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தை சேர்ந்த இரண்டு பெண் வேட்பாளர்களுக்கு வாய்ப்பளித்துள்ளது. அந்த வகையில் பிரித்தானியாவின் லண்டனில் புறநகர் பகுதியான ஸ்டார்போர்ட் மற்றும் போவ் தொகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்காக உமாகுமரன் போட்டியிடுகிறார். தமது பெற்றோர் இலங்கையிலிருந்து ஏதிலிகளாக பிரித்தானியா வருகை தந்தவர்கள் எனவும் இலங்கையில் இன அழிப்பு இடம்பெற்றதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
போரினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தாம் நன்றாக உணர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடர்பில் கருத்து வெளியிடும் போது தாய்நாட்டில் தமது சமூகம் அனுபவித்த நெருக்கடிகள் குறித்தும் விவரித்துள்ளார். காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என அவர் இதன்போது வலியுறுத்தியுள்ளார். கலாச்சாரம் ஊடாக நாட்டை ஆக்கிரமிக்கும் முயற்சிகள் புதிய சட்டமூலங்களூடாக முன்னெடுக்கப்படுகிறது. பெண்கள் வலுவூட்டல் சட்டமூலம் நாட்டின் அரசியலமைப்புக்கும் கலாச்சாரத்துக்கும் முரணானது. பெண் என்பது யார் என்பதற்கு போதுமான வரைவிலக்கணம் சட்டமூலத்தில் குறிப்பிடப்படவில்லை என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் சரத் வீரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வியாழக்கிழமை இடம்பெற்ற பெண்கள் வலுவூட்டல் சட்டமூலம் மீதான விவாதத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ள பெண்கள் வலுவூட்டல் சட்டமூலம் தொடர்பில் பல பரிந்துரைகளை நாங்கள் முன்வைத்தோம். இருப்பினும் உரிய தரப்பினரால் அவை சபைக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. இந்த சட்டமூலத்தில் பெண் என்பது யார் என்பதற்கு முறையான வரைவிலக்கணம் குறிப்பிடப்படவில்லை. பிறப்பால் பெண் என்று அடையாளப்படுத்தப்படுபவருக்கு மாத்திரமே பெண்ணுக்கான அந்தஸ்தை வழங்க முடியும். ஆணாக பிறந்து மருத்துவ சிகிச்சையூடாக பெண்ணாக மாற்றமடைந்தவரை பெண்ணாக கருத முடியாது. ஆகவே சட்டமூலத்தில் பெண் என்பதற்கான வரைவிலக்கணம் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. அத்துடன் திருமணம் என்பதற்கும் உரிய வரைவிலக்கணம் வழங்கப்படவில்லை. ஆணாக பிறந்து ஒருவருக்கும் பெண்ணாக பிறந்த ஒருவருக்கும் இடையிலும் நிகழும் திருமணம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆண்களுக்கு இடையிலான திருமணத்தையும் பெண்களுக்கு இடையிலான திருமணத்தையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட திருமணமாக அங்கீகரிக்க முடியாது. கர்ப்பிணி என்பது யார் என்பது வரைவிலக்கணப்படுத்தப்படவில்லை. பிறப்பால் பெண்ணாக பிறந்த ஒருவருக்கு மாத்திரமே கர்ப்பிணி என்ற உரிய அந்தஸ்தை வழங்க முடியும். இயற்கைக்கு முரணான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறுக்கவில்லை. இலங்கைதான் உலகில் முதல் பெண் பிரதமரை தோற்றுவித்தது. ஆகவே நாட்டின் அரசியலமைப்பிலும் பௌத்த மத கோட்பாடுகளிலும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை வழங்கப்பட்டுள்ளது. பெண் வலுவூட்டல் சட்டமூலத்தின் ஊடாக மறைமுகமாக கலாச்சாரத்துக்கு எதிரான செயற்பாடுகள் இடம்பெறும் ஏற்பாடுகள் காணப்படுகின்றன. பால்நிலை சமத்துவம் சட்டமூலம் தொடர்பில் உயர் நீதிமன்றம் சிறந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளது. அரசியலமைப்பின் ஏற்பாடுகளுக்கு அப்பாற்பட்ட வகையில் இந்த சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்று ரீதியில் பல ஆக்கிரமிப்புகளுக்கு முகம் கொடுத்துள்ளது. கலாச்சாரம் ஊடாக நாட்டை ஆக்கிரமிக்கும் செயற்பாடுகள் புதிய சட்டங்கள் ஊடாக முன்னெடுக்கப்படுகிறது. அறுபத்தொன்பது லட்சம் மக்கள் ஆணைக்கு இது விரோதமானது. நாங்கள் ஒருபோதும் இதற்கு இடமளிக்க மாட்டோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் நிலவும் கடும் வெப்பம் காரணமாக கடந்த இரண்டு நாட்களில் சுமார் ஐம்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுடெல்லியின் வைத்தியசாலை வட்டாரங்கள் குறித்த தகவலை உறுதி செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் அதிக வெப்பம் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் தலைநகரில் கடந்த ஆறு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெப்பநிலை உச்சத்தை எட்டியுள்ளது. இதன்படி நாட்டின் வடபகுதியில் வெப்பநிலை ஐம்பது டிகிரி செல்சியஸை எட்டியுள்ளது. இதனால் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு வெப்ப காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மேலும் இந்த சூடான காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பலர் தொடர்ந்தும் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையை நாடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.